அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையை காக்க முன்வர வேண்டும் என எட்டு மாநில முதல்வர்களுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். சட்டசபையில் நிறைவேற்றும் மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுப்பதற்கு கவர்னர் மற்றும் ஜனாதிபதிக்கு காலக்கெடு நிர்ணயித்து சமீபத்தில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் அதிர்வலைகளை கிளப்பியது. இது தங்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கும் கிடைத்த வெற்றி என்று தமிழக முதல்வர் கூறியிருந்தார். இந்நிலையில் தீர்ப்பு தொடர்பான பதினான்கு கேள்விகளை எழுப்பி அவற்றுக்கு பதிலளிக்கும்படி உச்சநீதிமன்றத்தை ஜனாதிபதி கேட்டுள்ளார். இது தொடர்பாக காஷ்மீர், மேற்கு வங்கம், கர்நாடகா, ஹிமாச்சல பிரதேசம், கேரளா, தெலுங்கானா, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட் ஆகிய எட்டு மாநிலங்களுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். கடிதத்தில் முதல்வர் ஸ்டாலின் கூறியிருப்பதாவது: ஜனாதிபதி உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பியுள்ள குறிப்பினை எதிர்க்க வேண்டும். ஒருங்கிணைந்த சட்ட நடவடிக்கை மூலம் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையை காக்க முன்வர வேண்டும் என எட்டு மாநில முதல்வர்களுக்கும் ஸ்டாலின் தனது கடிதத்தில் மூலமாக அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் அதில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: கவர்னர் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்த அனுமதிக்க கூடாது எனவும், கவர்னருக்கு எதிரான தமிழக அரசின் வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை கேள்விக்குறியாக்குவது ஜனாதிபதியின் குறிப்பின் நோக்கமாக உள்ளது எனவும், அது மட்டுமல்லாமல் கவர்னருக்கு எதிரான வழக்கில் தமிழக அரசு பெற்றுள்ள தீர்ப்பு அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தும் என்று எம் கே ஸ்டாலின் அதில் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே உங்கள் அனைவருக்கும் நான் அரசியலமைப்பை காக்க அறைகூவல் விடுகிறேன் என்று எம் கே ஸ்டாலின் அதில் குறிப்பிட்டுள்ளார்.